السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியார்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கியார்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகம்மதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த தோழர்கள் சந்திக்க வந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். மனம் விட்டு பேசுவது என்பது பேசிக்கொண்டே இருப்பார்கள். வந்தவர் சளைக்காத வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு பேசிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரவில் வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. நேரங்கள் கடந்தது என்று சொன்னால் இரவின் தூக்க நேரத்தை எல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தூங்குற நேரம் வந்துருச்சே, வீட்டுக்கு போங்களேன் அப்படிங்கிறாங்க. அந்த சஹாபி வீட்டுக்கு போகிறார். மனை மக்களோடு படுக்கிறார். படுத்திருக்கக்கூடிய அவருக்கு நபியின் தேடல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நபியை பேசிவிட்டு நாம் வந்துவிட்டோமே, நபியை பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்று சொல்லி மீண்டும் படுக்கையிலிருந்து எழுகிறார். நபியின் வீட்டுக்கு வருகிறார். இன்னும் சற்று நேரம் பேசலாமே என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீட்டுக்குள் சென்று விட்டு கதவை தாளிட்டு அவர்கள் படுத்து விட்டார்கள். கையை ஓங்குகிறார், கதவை தட்டிவிடலாமா என்று நினைக்கிறார். தட்டிவிட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி தூக்கம் கெட்டு போய்விடுமே, சரி நம் வீட்டுக்கு செல்லலாம் என்று வீட்டுக்கு வருகிறார். மனை மக்கள் எல்லாம் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இடையில் படுக்கிறார். படுத்தால் அங்கும் இங்கும் உருளுகிறார், புரளுகிறார். தூக்கம் வர மறுக்கிறது. நபியின் தேடல் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நடுநிசி நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஏதாவது விழித்திருக்க மாட்டார்களா என்ற ஒரு தேட்டத்தில் வீட்டுக்கு வருகிறார். நபியின் வீடு பூட்டியே இருக்கிறது. சரி வீட்டுக்கு செல்லலாம் என்று வீட்டுக்கு செல்கிறார். படுக்கிறார், உறங்குகிறார், புரளுகிறார், உருளுகிறார். தூக்கம் வர மறுக்கிறது. நபியின் வீட்டுக்கு இப்படியே தன் வீடும் நபியின் வீடுமாக மாறி மாறி இரவெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார். கடைசியில் காலை பொழுது ஃபஜ்ர் நேரத்திற்கு நபியின் வீட்டுக்கு வந்து விட்டார். வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுகைக்காக கதவை திறக்கிறார்கள். திறந்து பார்த்தால் இரவு பேசிவிட்டு சென்ற சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்களெல்லாம் நிறம் மாறி அங்கே நின்று நின்று கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, சௌபானே என்ன ஆகிவிட்டது? இரவில் வீட்டுக்கு சென்றீர்களே, என் தூங்கலையா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், யார் சொல்ல வீட்டுக்கு போய் படுத்தேன், என் பக்கத்தில் மனை மக்கள் எல்லாம் படுத்தார்கள், எல்லோரும் கண் அயர்ந்தால் எனக்கு கண் அயர்க்கம் வரவில்லை, தூக்கம் வரவில்லை, உங்கள் தேடல் எனக்கு அதிகமாகிக் கொண்டிருந்தது, எனவே நான் வீட்டுக்கு வந்தேன், உங்கள் வீடு பூட்டிருந்தது, மீண்டும் என் வீட்டுக்கு சென்றேன், தூக்கம் வர மறந்தது, மீண்டும் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், இப்படியே நான் இரவெல்லாம் உங்கள் வீடும் என் வீடுமாக மாறி மாறி போய்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இரவெல்லாம் வர்றியப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, உனக்கு என்ன வேணும்? நல்லா கவனிக்கணும். நபி என்ன வேணும்னு கேட்டுட்டா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் எட்டாத கனியை தான் கேட்பாங்க. இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட என்ன வேணும்னா, அதே எனக்கு குரான் ஓத தெரியல கத்தாங்க அப்படிம்பீங்க. இல்லை ஒரு செல்வந்தராக இருந்தால் கஷ்டமாக இருக்க கஷ்டத்தை போக்கும் அப்படிம்போம். அந்த சஹாபாக்கள் இவ்வுலகத்தையும் மறுமையும் விளங்கியவர்கள். அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், உங்கள்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு போன தூக்கம் வரலையே, என்னால் உங்களோட பிரிவை ஒரு இரவில் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, மறுமையை நினைத்து பார்த்தேன், மறுமையை நினைத்து பார்த்தேன், நீங்கள் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பீர்கள். ஒருவேளை என்னை அல்லாஹ் அவனுடைய கிருபையாலும் உங்களுடைய துவா பரக்கத்தாலும் என்னை சொர்க்கத்திற்கு நுழைத்தால் நான் சொர்க்கத்தில் ஒரு சாதாரண பகுதியில் இருப்பேன். நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய உங்களை சாதாரண இடத்தில் இருக்கக்கூடிய நான் எப்படி பார்க்க போகிறேன் என்று நினைத்தேன், துடித்து போய்விட்டேன் என்று சொன்னார்கள். ஒருவேளை எனக்கு அல்லாஹ் சொர்க்கம் இல்லை என்று வைத்திருந்தால் நான் எங்கோ இருப்பேன், நீங்கள் சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்களே, நினைத்து பார்த்தேன், என்னால் ஜீரணிக்க முடியவில்லை என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப இலை, யார் யாரை நேசிக்கிறாரோ அவர் அவரோடு இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுதுதான் மனம் குளிர்ந்து வீட்டுக்கு திரும்பினார் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், ஒரு இரவில் பேசிய அந்த சஹாபிக்கு தூக்கம் வரவில்லை என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை எந்த இன்முகத்தோடு பேசியிருப்பார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பல சஹாபாக்கள் நினைப்பார்கள், நபி தன்னோடு பேசுவதை பார்த்து நினைப்பார்களாம், ரசூலுல்லாஹ் உலகத்திலேயே நம்மளைத்தான் அதிகமாக நேசிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு சஹாபாக்களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் புன்முறுவலோடு மனம் விட்டு பேசுவார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. ஒரு கட்டத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய சச்சா அவங்களுக்கும் சையதுனா அலியும் கர்ரமுல்லாஹு அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு. நபி உங்களை அதிகம் நேசிக்கிறாங்களா, என்ன அதிகமாக நேசிக்கிறாங்களா அப்படின்னு கருத்து வேறுபாடு வருகிற பொழுது அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி என்னத்தான் நேசிப்பாங்க அதிகமா உங்களை விட அப்படிங்கிறாங்க. அப்ப சச்சா சொல்றாங்க, அப்பாஸ் சொல்றாங்க, இல்லை இல்லை, உங்களை விட என்னத்தான் நபிக்கு ரொம்ப பிடிக்கும், என்னத்தான் நபி பாசமா இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் முடிவுக்கு வர்றாங்க, ஏன் ரசூலாட்ட போய் கேட்டுருவோம், ரெண்டு பேரும் உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டுருவோம் சொல்லி ரெண்டு பேரும் வர்றாங்க ரசூலுல்லாட்ட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வீட்டுக்கு வந்தவுடனே அனுமதி கேட்டு, யார் ரசூலுல்லாஹ் உள்ளே வரலாமா? தாராளமாக வாருங்கள். உள்ளே போன உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் எங்க ரெண்டு பேரில் உங்களுக்கு அதிகமாக யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். ரொம்ப பதில் சொல்ல முடியாத விஷயம். ஒரு பக்கத்துல சச்சா, இன்னொரு பக்கத்துல மருமகன். சச்சாவை சொன்னா மருமகன் கோச்சுக்குவார், மருமகனை சொன்னா சச்சாவை கோச்சுக்குவாங்க. நாமளே பார்க்கறோமா இல்லையா? வீட்டில் ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கும், ஒரு ஆம்பளை பிள்ளையா இருக்கும், ஒரு பொட்டை பிள்ளையா இருக்கும், அல்லது ரெண்டுமே ஆம்பளை பிள்ளையா இருக்கும். வந்து கேட்போம், வாப்பா வாப்பா, எங்கள் ரெண்டு பேரில் யாரை பிடிக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சில நல்ல தாய் தேரான சொல்லுவாங்க, ரெண்டு கண்ணில் எந்த கண்ணா முக்கியமான கண் அப்படின்னா குழந்தைன்னு சொல்லுவோம், ரெண்டு கண்ணும் முக்கியம். எப்படி ரெண்டு கண்ணு முக்கியமோ அது மாதிரி ரெண்டு குழந்தையும் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, சில குழந்தை கேட்கும், அதெல்லாம் சமாளிக்காதீங்க, எதையாவது ஒன்று சொல்லுங்க அப்படிம்பாங்க. இப்போ தர்ம சங்கடமாக போயிடும். இப்போ ரசூலாட்ட கேட்ட உடனே ரசூலா சொல்றாங்க, ரெண்டு பேரையுமே பிடிக்குமே அப்படிங்கிறாங்க. அப்பாஸ் சொல்றாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒன்று இவரை பிடிக்கும்னு சொல்லுங்க, இல்லை என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டாங்க. நபி பார்த்தாங்க, ஒன்றும் புரியல, வலுக்கட்டாயம் கேட்கிறாங்க. ரசூல் சொன்னாங்க, அப்பாஸே உங்களை விட அலி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. உடனே அப்பாஸ் கொஞ்சம் கோச்சுக்கு சொன்னாங்க, என்னதான் இருந்தாலும் மருமகனை விட்டு கொடுக்க மாட்டீங்கல்ல, மருமகனை விட்டு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னா. நபி சொன்னாங்க, மருமகன் சொல்லி நான் நேசிக்கல, நான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நாடு துறந்து நான் வருகிற பொழுது உங்களை விட சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு என்னிடத்தில் சீக்கிரமாக வந்து விட்டார், நீங்க தாமதமாக வந்தீங்க, எனவே அவரை பிடிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சமாளிச்சாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நபிட்ட யார் பேசிட்டாலும் இன்முகத்தோடு பேசுவாங்க. எந்த அளவுக்குன்னா திரும்ப ரசூலுல்லாஹ்ட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குவாங்க. இது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, நபிட்ட பேச வந்து பேச வந்து நபி மனைவியோடு சந்தோஷமா இருப்பது கெட்டு போய்விட்டது. ரசூலுல்லாஹ் தன்னந்தனியா இருக்க முடியல. சஹாபாக்கள் வரவும் போகவும் இருந்த உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு சங்கடமா போச்சு. அல்லாஹ் ஆயத்திறக்கிட்டான், சும்மா சும்மா போய் பேசிட்டுலாம் உட்காந்து ரசூலுல்லாஹ்வுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு கூடாது, யாராவது பேசுறா இருந்தா காசு கொடுத்து பேசணும் அப்படின்ட்டான். முடியுமா? சஹாபாக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சஹாபாக்கள், பல சஹாபாக்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, எல்லா சஹாபாக்களும் முடங்கி போயிட்டாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே சையதுனா அலி கர்ரமல்லாஹு உடனே திருகத்தை எடுத்து வந்து நபிட்ட முத முத கொடுத்து, யார சொல்றதா அல்லாஹ் உங்கள்கிட்ட பேசும்போது காசு கொடுத்து பேச சொல்றான், இந்த காசை வச்சுங்கன்னு சொல்லிட்டு அலி இருந்தாட்ட பேசுறாங்க. பேசிட்டு சொன்னாங்க, யார சொல்றதா நான் கொடுத்து பேசிட்டேன், இது எல்லா சஹாபாக்களுக்கும் சாத்தியம் இல்லையே, எல்லாரும் கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு உடனே நபி வேதனைப்பட்டாங்க. அடுத்த ஆயத்து அல்லாஹ் இறக்குறான், இனிமே அப்படியெல்லாம் காசு கொடுத்து பேச வேண்டியதில்லை, அதே நேரத்தில் நபிக்கு நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உங்களுக்கு பேச வேண்டும் என்று சொன்னால் நபியிடம் அனுமதி கேட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி அல்லாஹ் ஆயத்தை மாற்றி இறக்கினான் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். இன்னைக்கு நம்ம சில பேர்கிட்ட பேசிட்டோம்னு வச்சுக்கலேன், போய் பேசுனா ஏன்டா சனியன்ட்ட பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு எப்போ பார்த்தாலும் சுடு சுடுன்னு பேசுவாங்க. பார்த்துருக்கீங்களா? யார்ட்டாவது உங்களுக்கு என்னங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாம், நல்லா இருந்தா என்ன, நல்லா இருந்தா இதை கேட்க வந்தியாகும் அப்படிம்பான். இந்த மாதிரி பேசுறதை விட நம்மள்ட்ட யார் பேசுகிறாங்களோ அவங்க என்ன நினைக்கணும்னா, மனுஷன் எப்படி இவ்வளோ பக்குவமாக பேசுகிறாரு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு போனால் கூட நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாரு. இப்படி பேசுவது என்பதே ஒரு மூமின் நல்ல அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்கள் எப்படி நபியை நேசித்தார்களோ அதுபோல் நேசிக்கக்கூடிய நல்ல பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.